அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு 8 பெயர்கள் என்ற தலைப்பைகளை பேச இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் நம்முடைய எல்லா நோன்புகளையும் அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸௌமு லீ வ அனா அஜ்ஸி பிஹி அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி என்னுடைய முதலாவது நம்முடைய நோன்பு நாளில் நாம் எல்லாம் நோம்பாளிகளாக முதலாவது நோன்பை அடைந்து நோன்பு வைத்தவர்களாக நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கே கோடி கோடி சுக்ரியாக்களை நாம் எல்லாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அவனது அருளால், பரக்கத்தால், ரஹமத்தால் நமக்கு கிடைக்கப்பட்ட அந்த ரமதான், அதை நம்ம முதலாவது நோன்பை நம்ம ஆரம்பமாக வச்சு விட்டோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து நோன்புகளையும் வைப்பதற்கும், கபூலியத்தான் நோன்பு ஆவதற்கும், தராவியா தொழுவதற்கும், ஹத்தமுல் குர்ஆன் முடிப்பதற்கும், தான தர்மம் செய்வதற்கும், தஹஜ்ஜத் தொழுவதற்கும், அதே அதையும் துவா செய்வதற்கும், இறுதிப்பத்திலே ஏத்திகாஃப் இருப்பதற்கும் அல்லாஹ் நமக்கு எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வான். ஆமீன். அப்படிப்பட்ட சிறப்பான இந்த ரமலான் நாம் எல்லாம் அடைந்து கொண்டோம். 2 வருஷமாக 2 மாதமாக அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹுவே ரஜப் ஷாபானை பரக்கச் செய்து ரமலானை அடையும் பாக்கி தருவாய் என்ற நம்ம துவா செய்து கொண்டே இருந்தோம். அல்லாஹ் கபூல் செய்து விட்டான். அது மாதிரி எல்லா நோன்பும் ஆரோக்கியத்துடனே தக்வாவோடு இஹ்லாஸான முறையிலே நல்ல அல்லாஹ்வுக்கு பொருத்தமான நோன்புகளாக நம்மெல்லாம் நோக்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நோன்புக்கு 8 பேர்களை சிறப்புகள் இருக்கிறது. 8 சிறப்புகள், 8 பெயர்கள். அதாவது ஷஹுரு சௌம், நோன்பு மாதம். அந்த நோன்பு மாதத்தை நம்மளாம் அடைஞ்சிருக்கிறோம். முதலாவது நோன்புடைய மாதம். அந்த நோன்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனே கூலியை தருகின்றான். அப்படிப்பட்ட எல்லாத்துக்கும் கூலி அவனே தருகின்றான்.
ஹஜ்ஜு செஞ்சால் ஹஜ்ஜுடைய மக்பூலியத்தான ஹஜ்ஜுக்கு அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தை தருகின்றான். ஹாஜிகளுக்கு ஹஜ்ஜு மக்பூலான ஹஜ்ஜாக அல்லாஹ் கபூல் செய்து விட்டான்னு சொன்னால் அந்த ஹஜ்ஜுக்கு நிகராக அல் ஜன்னத்து சொர்க்கத்தை அல்லாஹ் தாலா வழங்குகிறான். ஆனால் நோன்புக்கு கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனே கடத்தி விடுகின்றான். எனவே அவ்வளோ பெரிய அந்த நோம்பு மாதத்திலே கண்ணியமான முறையிலே, மரியாதையான முறையிலே, பேணுதலான முறையிலே அல்லாஹ்வை பயந்து இறையச்சத்தோடு எல்லா உறுப்புகளும் நோன்பு நோக்கக்கூடிய உறுப்புகளாக நம்முடைய நோன்புகள்லாம் ஆக வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு அந்நிய மதத்தில் உள்ள ஒருவர், மஜூசியானவர், தன்னுடைய நோன்பு காலங்களில் தன்னுடைய சிறிய பையன் நோன்பு காலங்களில் உணவு உண்ணுவதற்காக வேண்டி கேட்ட பொழுது அவர் சொல்லுவார், தந்தை சொல்லுவார், அந்நிய மதத்தில் உள்ளவர், இது ரமலானுடைய காலமாக இருக்கிறது. அப்போ நம்ம எல்லாம் ரமலானில் எல்லாம் நோன்பு வச்சுருப்பாங்க, எல்லா உணவுகளை உண்ண மாட்டாங்க, அதனால நீ உண்ணக்கூடாது, அதை மறைவாக தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதத்துக்கு கண்ணியம் செஞ்சாங்க. பிற சகோதரர், மாற்று சகோதரர் அந்த கண்ணியத்தின் மூலமாக அவர் இறக்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமாரிடத்திலே அவருக்கு நீ மரியாதை செய். நோன்பு மாதத்துக்கு அவர் மரியாதை செஞ்சார், கண்ணியம் செஞ்சார். எனவே அந்த மனிதருக்கு நீங்கள் கண்ணியம் செய்யுங்க. மலக்குமார் யா அல்லாஹ், அவங்களுக்கு எப்படி நம்ம கண்ணியம் செய்வது? அவனுக்கு ஈமான கொடுங்க, கலிமா மொழியட்டும், லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த கலிமா மொழிந்தால் அவர் அப்படியே ஈமானோடு சொர்க்கத்துக்கு சென்று விட்டார். சகோதரர்களே, ஒரு அந்நிய ஒரு மதத்தினர் மாதத்துக்கு கண்ணியம் செய்தார். என்ன செய்தார்? கண்ணியம் செய்தார், மரியாதை செய்தார். மரியாதைக்கு ஜன்னத்து, மரியாதைக்கு கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானுக்கு சொர்க்கத்தை கொடுத்தான். அது மாதிரி நம்ம மாதத்தை அடைஞ்சிருக்கிறோம். தப்பான பேச்சுக்கள், தப்பான பார்வைகள், தப்பான எண்ணங்கள் அனைத்திலிருந்தும் பாதுகாத்து அந்த நோன்பை கண்ணியமான நோன்பாக அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். ஷஹரு சௌம், நோம்புடைய மாதம். ரெண்டாவது ஷஹருல் கியாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன் சாம மன் காம ஈமான வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. நோ மாதத்திலே நின்று ஈமானோடு தக்வாவோடு யார் வணங்குகின்றார்களோ அவருடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். அப்படிப்பட்ட நின்று வணங்கக்கூடிய தொழுகை சாதாரணமான முறையிலே ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் நம்ம தொழுவோம் என்று சொன்னால் ரமலான காலங்களில் ஒரு 1/4 மணி நேரம் ஓதி தொழுவது. யாசின் சூரா தெரிஞ்சால் அந்த யாசின் சூறாவை ஓதி தொழுவது. தபாருக்கு சூறா நம்ம ஓத தெரிஞ்சால் அப்படியே ஓதி தொழுவது. பக்கரா சூறாவுடைய பாடம் இருந்தால் அப்படியே ஃபுல்லாக ஓதி தொழுவது. அதிகமாக நின்று நம்ம தொழுவது, கியாம லைலாக தொழுவது, தஹஜ்ஜத்து தொழுவது. இப்படி தொழுது நமக்கு வழிகாட்டி தந்தவர் தான் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி. இஷா தொழுகை விட்டு அவங்க தொழுவில் அந்த இஷா தொழுகைக்கு பிறகு தொழுதாருன்னு சொன்னால் ஃபஜ்ரு தஹஜ்ஜத்து வரைக்கும் தொழுது கொண்டு இருப்பார், குர்ஆன் முடித்து விடுவார். நம்மெல்லாம் ஒரு ஜூஸ், 1.25 ஜூஸ், 1.5 ஜூஸ் ஓதுவோம். ஆனால் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்ன செய்வாங்க? இஷா தொழுகை தொழுது விட்டு அப்படியே தராவியா நின்று விடுவார். அந்த சுபுவுக்கு முன்னாடி அந்த சஹரு நேரத்திலே தான் முடிச்சு விடுவார், குர்ஆனை முடித்து விடுவார். இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி இஷா தொழுகையுடைய ஒதுவோடைய அவங்க ஃபஜ்ரும் தொழுவாங்க. அப்படின்னு சொன்னால் இரவு பூராமே ஹயாத்தாக்கி விடுவாங்க இமாம், நமது இமாம் பெருமக்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலை நீர் சிறக்க தொழுது கொண்டே இருப்பாங்க. தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்பாங்க, என் நாயகமே ஏன் இவ்வளோ சிரமப்படுறீங்க, ஏன் நின்று காலு சிறக்க இவ்வளோ சிரமப்படுகின்ற, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியானா ஆக வேண்டாமா என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று வணங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கௌசுல்லா அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிரஹுல் அசீஸ் ஒரு காலை நின்று ஒரு ஹத்தம் முடிப்பாங்க, இன்னொரு காலை நின்று ஒரு ஹத்தம் முடிப்பாங்களாம். இதெல்லாம் கதையோ கற்பனையோ இல்லை சகோதரர்களே. நமது முன்னோருடைய கியாமான வெகு நேரம் நின்று தொழுது அல்லா இடத்திலே மிகப்பெரிய நன்மைகள் அடைந்த முத்தகீங்கள், சாலிஹீங்கள், இமாம் பெருமக்கள், அவுலியா பெருமக்கள். அப்படிப்பட்ட அந்த தொழுகை தான் நம்ம தொழுதோம். நம்ம ஒரு தராவியா முடித்து விட்டோம். மீதமுள்ள எல்லா தராவியாகவும் நம்ம விடாமல் தொழுவதற்கு அல்லா இடத்துல உறுதிமொழி எடுப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. மூன்றாவது திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பது. கிடைக்கின்ற பொழுது குர்ஆனை ஓதிக்கொண்டே. மாலிக் இமாம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க மிகப்பெரிய பாடம் நடத்தக்கூடியவங்க இருப்பாங்க. மதீனாவிலேயே மிகப்பெரிய உஸ்தாதாக இருந்தாங்க. ஒரு சத்தம் கேட்டுச்சு, நிலநடுக்கம் மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சு. என்ன சத்தம்? மாலிக் ரஹமத்துல்லா அவங்க தும்புனாங்க. அங்கே இருக்கக்கூடியவங்க யர்ஹமுக்குமுல்லா என்று சொல்லக்கூடிய சத்தம் தான் அவ்வளோ பெரிய சத்தம், அவ்வளோ பெரிய கூட்டத்திலிருந்து வந்த சத்தம். நிலநடுங்கதை பான் மாறி அந்த சத்தம் கேட்டது. அப்படிப்பட்ட மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க எல்லா பாடத்தையும் எல்லா வேலைகளையும் ஹதீஸ் படிப்பதை எல்லா வேலைகளையும் சொல்லிக் கொடுக்க வேலையை நிப்பாட்டி விட்டு குர்ஆன் ஓத ஆரம்பித்து விடுவாங்க. நோன்பு காலங்களில் குர்ஆன் ஓதிக்கொண்டே இருப்பாங்க. எனவே தான் நாம் 5 நேரம் தொழுகின்ற பொழுது நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒரு சஃபா 2 சஃபா ஓதிக்கொண்டே இருப்பது. ஒரு குர்ஆனை முடித்தா அந்த ஒரு குர்ஆனுக்கு நோம்புடைய பர்க்கத்தை கொண்டு அந்த 10 குர்ஆன் ஓதிய நன்மை அல்லாஹ் தஆலா கொடுக்கும். அவ்வளோ பெரிய சிறப்புகள் அந்த நோம்பில் இருக்குது. எனவே தான் அந்த குர்ஆனுடைய மாதம் திலாவத்து குர்ஆன், குர்ஆன் ஓதக்கூடிய மாதம். நம்மெல்லாம் ஓத தெரியாதவங்க குர்ஆன் எடுத்து அப்படியே நம்ம எழுத்து மூலியமாக பார்த்து கொண்டே இருப்பது அல்லாஹ் ஓதுவதற்கு தௌஃபீக் செய்து விடுவான்.
எத்தனையோ நபர்கள் கண்ணு தெரியாதவங்கெல்லாம் இன்னைக்கு குர்ஆன் ஓதி முடித்து கொண்டிருக்கின்றார்கள். 50 வயதுக்கு மேல் உள்ளவங்கெல்லாம் குர்ஆனை ஓதி ஆஃபிதாகி கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அதனுடைய ஈர்ப்பு, சந்தோஷம், ஓதக்கூடிய அந்த ஆர்வம், ரமதானில் அந்த குர்ஆனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, ஓத தெரியாட்டியும் ஓதுவது எப்போ நடிப்பது, ஆசைப்படுவது, ஆர்வத்தை உண்டாக்குவது, அல்லாஹ் நிஜத்திலேயே அது சிறப்பை கொடுத்து விடுவார். நாலாவதாக ஷஹ்ரு இஹ்சான், உபகாரம் செய்யக்கூடிய மாதம். ஏழை நம்ம மட்டும் நோன்பு நாள் நல்ல முறையிலே கறியை எடுத்து மீன் எடுத்து சமைத்து சஹரு செய்வது மட்டுமல்லாமல் பக்கத்தில் உள்ளவங்களையும் நம்ம அப்படியே பார்த்து உபகாரம் செய்வது. பக்கத்துள்ளவங்களுக்கு நம்ம கேட்டு அவங்க வந்து கேட்க மாட்டாங்க, பக்கத்துள்ளவங்க கண்ணியமாக வாழுவாங்க. அப்படித்தான் இஸ்லாம் சொல்லுது. வாங்குற கையை விட கொடுக்குற கை தான் சிறப்பு. எனவே தான் முக்கியமானவங்க, கண்ணியமானவங்க, ஈமான் உள்ளவங்க யாரிடத்துல எந்த இது தேவையும் போக மாட்டாங்க. எனவே தான் நிறைய குடும்பங்கள் பசி பட்டினால இறந்து கொண்டிருக்கின்றார்கள். கேட்க மாட்டாங்க. பசினாலேயே இறந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இறப்பு நேரடியாக பார்த்து காரணமாகத்தான் MSKன்னு சொல்லக்கூடிய பள்ளிவாசல் சேவை குழுன்னு ஆரம்பித்து இப்போ திருப்பூர்லேயும் பல தமிழ்நாடுகள்லையும் பரவலாக நடந்து கொண்டிருக்கிறது. 1500 வீடுகளுக்கு ஏழை எளியோருக்கு மளிகை ஜாமானும் அரிசி வகையும் கறி வகைகள் ஃப்ரூட்ஸ் வகை துணிமணிகள்லாம் கொடுக்கப்பட்டு கண்ணியப்படுத்தி கொண்டு திருப்பூர்லையும் மற்ற எல்லா தமிழ்நாட்டிலும் நடக்கிறது என்று சொன்னால் உபகாரம் செய்வது அல்லாஹ்வே கிடைத்து விடுவார். அப்படிப்பட்ட அந்த இஃப்தாருக்காக வேண்டி அதிக அதிகமான நம்ம மட்டும் வடையை வாங்கி சாப்பிடாம பிற மக்களுக்கு அருகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கும் கொடுக்கக்கூடிய விதத்தில் அதிகமான வடைகளை வாங்கிட்டு வந்து பகிர்ந்து நம்ம நோன்பு திறப்பது. பள்ளிவாசல் எல்லா ஜமாத்துலையும் கஞ்சிக்காக வேண்டி 5000 ரூபா, 10,000 ரூபா, 2000 ரூபா நம்ம பள்ளிவாசலில் சமத்துவபுரம் பாரதி நகர் பள்ளிவாசலில் கஞ்சிக்காக வேண்டி இந்த வருடம் 2025வது வருடத்தில் 1500 ரூபா நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. அதை நம்ம சீக்கிரமாக கொடுத்து ரசீது வாங்குறது. அது மாதிரி தனிநபர் வந்து கஞ்சி காய்ச்சக்கூடியவங்க 2500 ரூபா நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கஞ்சிக்காக வேண்டி சீக்கிரமாக கொடுத்தோம்னு சொன்னால் நோம்பாளிகளுடைய அந்த நோம்பினுடைய கூலி நமக்கு கிடைத்து விடுகிறது. பாவமெல்லாம் மன்னிக்கும், நரக நெருப்பு ஹராமாக்கப்படுகிறது. உபகாரம் செய்யக்கூடிய மாதம் ஷஹ்ருல் இஹ்சான், உபகாரத்தினுடைய மாதம். அதிகமான உபகாரம் செய்வது, ஏழை எளியோருக்கு உபகாரம் செய்வது, துணி இல்லாதவங்களுக்கு துணி எடுத்து கொடுப்பது, உணவு இல்லாத உணவை நம்ம கொடுத்து கொடுப்பது, வயதானவங்களுக்கு நம்ம அவங்களுக்காக வேண்டி உபகாரம் செய்வது, அனைத்து உபகாரங்களும் செய்யக்கூடிய மாதம். பள்ளிவாசல நோம்புக்காக வேண்டி பள்ளிவாசல் சுத்தம் பண்ணுவது, நோம்பு கஞ்சிக்காக வேண்டி எடுத்து கொடுப்பது, எல்லாத்துக்கும் சரி செய்து கொடுப்பது, என்னென்ன மார்க்கத்துடைய தேவை இருக்குதோ அனைத்து தேவைகளும் பரவலாக செய்து அந்த நன்மையை அடைந்து அல்லாஹ்வை கிடைத்துக்கொள்ள நன்மை அடைந்தோம். நாலாவது ஷஹ்ரு இஹ்சான்.
ஐந்தாவது சஹரு சதகா, தான தர்மம் செய்வது. அதில் பனி இஸ்ராயில் காலத்திலே தான தர்மம் செய்தாங்க. அழகான முறையிலே தான தர்மம் பனி இஸ்ராயிலில் என்ன செய்யாங்க, விறகு வட்டி குழப்பத்தனம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி அவங்க வேலைக்கு போகக்கூடிய நேரத்தில் ஒரு ரொட்டி அவங்க காலை நேரம் வாயில் வைக்கிறாங்க உணவாக. ஒரு யாசகம் வந்து கேட்குறாங்க, எனக்கு நான் பசியாளி வந்திருக்கிறேன், எதாக இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த விறகு வெட்டி அந்த பெண்மணி வாய்க்கு போன அந்த ரொட்டியை எடுத்து அப்படியே அவங்களுக்கு கொடுத்து விட்டு வேலைக்கு போய் விடுகின்றார். போகக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய குழந்தை ஓநாய் கடித்து சென்று விடுகிறது. பதட்டப்படுகிறார், கவலைப்படுகிறார், கதறுகிறார், கையை உயர்த்தி கத்துகிறார், என் குழந்தை ஓநாய் தூக்கிட்டு போகுதே. அப்படி பின்னால் ஓடுகின்றார், அந்த பெண்மணி ஓடுகின்றார். மறைந்து விட்டது. என்னாகும் ஏதோ கையை உயர்த்தி அல்லாஹுவே என்னுடைய குழந்தையை பாதுகாத்து தருவாயாக என்று கேட்டு அழுது புலம்பி கதறக்கூடிய நேரத்திலே வேகமாக ஒருத்தர் குழந்தையை கொண்டு வந்து, இந்த குழந்தை உங்களுதா அப்படின்னு பக்கத்தில் ஒன்று கொடுக்கின்றார். அதை வாங்கிவிட்டு மகிழ்ச்சி அடைகிறார். அல்லாஹ் கொடுக்க சொன்னான், அல்லாஹ் கொடுக்க சொன்னான். உங்களுடைய வாய்க்கு போன அந்த ரொட்டி எப்படி ஒரு தர்மத்தை கொடுத்தின் காரணமாக ஓநாயினுடைய வாய்க்கு போன குழந்தையை அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பு தந்து விட்டார். மாஷா அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ். இதுதான் தான தர்மத்தினுடைய அல்லாஹ் தரவுடைய மிகப்பெரிய உபகாரம், மிகப்பெரிய பாதுகாப்பு, பொருளாதாரத்துக்கு பாதுகாப்பு, நம்முடைய வாழ்க்கைக்கு பாதுகாப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி தாராளமாக இந்த மாதத்திலே தான தர்மங்கள் கொடுக்கிறது, ஜக்காத்துகளை கணக்கிட்டு கொடுப்பது, ஏழை எளியோருக்கு அதிகமான முறை நம்ம எல்லாம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறோமா, ஒரு 2000 ரூபா நோம்பு காலத்தை தனியாக எடுத்து வச்சு ஏழை எளியோருக்கு கொடுக்கறது. இப்படி நோம்பில் அதிக அதிகம் கொடுக்கின்ற பொழுது பல நன்மைகள், பல பாதுகாப்பு, பல பரக்கத்து அதில் ரகசியம் புரிந்திருக்கிறது. எனவே சஹுரு சதக்கா, சதக்காவை அதிகமாக செய்யக்கூடிய மாதம். லா யதுகுல் ஜன்னத்த பகீல், பகீல் எப்பவுமே அவன் என்ன செய்ய மாட்டான், சொர்க்கத்துக்கு நுழையவே மாட்டான். கஞ்சத்தனம் பிடிச்சவங்க, பகீலானவங்க, இவங்களுடைய நிலைமையெல்லாம் அல்லாஹ் சொர்க்கத்தின் பக்கமே நுழைந்து விட மாட்டான். எனவே தான் தான தர்மம் அதிகமாக கொடுத்து சொர்க்கத்துக்கு சொந்தக்காரங்களாக வாழ்வது. அடுத்து ஆறாவது சஹுரு சௌமு முலாஃப், இரட்டிப்பான முறையிலே இரட்டிப்பாக அல்லாஹ் பல்மடங்கு தரக்கூடிய மாதம். ஒன்றுக்கு பல்மடங்கு. ஒரு ஃபரது தொழுதா 70 ஃபரது தொழுத நன்மைகள் அல்லாஹ் தஆலா வழங்குகிறார் இந்த மாதத்தில்.
முலாஃப் பர்க்கத்துடைய மாதம். நம்ம இன்னைக்கு ஃபஜ்ர் தொழுதிருப்போம், ஒரு ஃபஜ்ர் தொழுதிருப்போம், 70 ஃபஜ்ர் தொழுத நன்மைகள் கிடைத்து விட்டது. நேற்று மாரிப் இஷா தொழுதிருப்போம், 70 மாரிபு தொழுத நன்மை, 70 இஷா தொழுத நன்மை நமக்கு கிடைத்து விட்டு அல்லாஹ் கொடுத்து விட்டான். இரட்டிப்பான மாதம். ஒரு சுன்னத்து தொழுதா ஃபரதுடைய நன்மை அல்லாஹ் தஆலா தந்தான். ஒரு நஃப்லு தொழுதா ஒரு சுன்னத்துடைய நன்மை. இப்படி ஏராளமான இரட்டிப்பு தரக்கூடிய நன்மை. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 60 குர்ஆனை முடிப்பாங்க மாதத்தில். ஒரு ரமதான் மாதத்தில் காலையில் ஒன்று, இரவில் ஒன்று, ஒரு நாளைக்கு 2, மாதத்தில் 60 60. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், 60,000 குர்ஆனை முடித்து விட்டாங்க ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எனவே தான் அவ்வளோ இரட்டிப்பான நன்மை கிடைக்கக்கூடிய மாதம். நம்ம செய்யக்கூடியதுக்கெல்லாம் இரட்டிப்பு இரட்டிப்பு கிடைக்கக்கூடிய அதிக அதிகமான பர்க்கத்து தரக்கூடிய மாதம் தான் நம்முடைய ரமதான் மாதம். கிடைத்த அந்த மாதத்தை நம்ம ஒரு நொடி கூட வீணாக்கக்கூடாது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த அருமையான இந்த ரமதானை அடைந்து நம்ம ஒருபோதும் வீணாக்காம அந்த எல்லா பலாபலன் அடையக்கூடிய நன்மைகளை எல்லாம் தருவானாக. அது மாதிரி ஏழாவது சஹ்ரு துவா. இந்த ரமதான் மாதம் துவாவுடைய மாதம். துவா, எல்லா துவாவும் கபூலியத்தியான முறையில் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒப்புக்கொள்ளக்கூடிய மாதமாக இருக்கிறது. குறிப்பாக தஹஜ்ஜத்துடைய நேரங்களிலே தஹஜ்ஜத் தொழுகக்கூடிய துவா, இஃப்தார் நோன்பு வரக்கூடிய நேரத்திலே நம்ம கேட்கக்கூடிய துவா, ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவா, எல்லா துவாவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலியத்தான துவாவுலே நம்ம முன்னோர் என்ன செய்வாங்க? வீடு கட்டுறதுக்கு, வாகனம் வாங்குவதற்கு, திருமணம் முடிப்பது, நம்முடைய எல்லா வேலைகளையும் எழுதிவிட்டு ஒன்று ஒன்றாக இந்த மாதத்தில் அப்படியே தீன் துனியாவில் அப்படியே துவா கேட்டு வெற்றி பெறுவாங்க. நம்முடைய லட்சியங்கள், நமக்கு என்ன, ஒரு வாகனம் வாங்கணும், வீடு இல்லை, வீடு எழுதி வைப்பாங்க. இப்போ பிள்ளைக்கு பையனுக்கு திருமணமான எழுதி வைப்பாங்க. நோன்பு வந்தோடனே எழுதி வச்சது அப்படியே எடுத்து எடுத்து துவா கேட்டுக்கொண்டே இருப்பாங்க முன்னோர்கள். நமக்கு எவ்வளவு தேவைகள் இருக்கிறது, எவ்வளவு நோயாளிகளாக இருக்கிறோம், எவ்வளவு வேலை வெட்டி இல்லாதவங்க இருக்கிறோம். அப்போ இந்த ரமதான் மாதம் கிடைத்த அந்த மாதத்திலே குறிப்பாக பொருளாதாரம் கீழ் நோக்கி செல்கிறது, விலைவாசி மேல் நோக்கி சொல்லுகிறது. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தை நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் இடத்துல அதிக துவாக்களை கேட்டு நம்ம எல்லாம் வேலை வாய்ப்புகளையும் பரக்கத்தையும் அதிகப்படுத்தி துவா கபூலாகக்கூடிய இந்த மாதத்திலே நம்முடைய நேரத்தை வீணாக்காம, அந்த நோம்பு நேரத்தில் கஞ்சி குடிக்கிற நேரத்தில் கஞ்சியை முறைச்சு முறைச்சு பார்க்காம, வடையை முறைச்சு முறைச்சு பார்க்காம அல்லாஹ் இடத்துல கருமையும் துவா செய்வது. கஞ்சி எல்லாம் நோக்கம், நம்முடைய வாழ்க்கைக்கு எல்லா தேவைகளும் தான் அல்லா இடத்துல தேடுவதுதான் நோக்கம், அதுதான் லட்சியம். அப்படிப்பட்ட சஹரு துவா, துவாவுடைய மாதத்திலே நம்ம எல்லாம் துவா கபூலாகக்கூடிய அளவுக்கு ஏராளமான துவாக்களை கேட்பது. கடைசியாக ஷஹருல் மக்ஃபிரா, மன்னிக்கக்கூடிய மாதம்.
அல்லாஹ் மக்ஃபிர் லனா துனூபனா யா ரப்பல் ஆலமீன். மன்னிப்புக்காக காவணியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டாவது பத்தாக நமக்கு வைத்து துவா கேட்டுக்கொண்டிருங்க. அல்லாஹும்ம மக்ஃபிர் லனா துனூபனா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹுவே, எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக, மன்னித் தருவாயாக. மன்னிக்கக்கூடிய அந்த மாதம் நரக நெருப்பிலிருந்து ஏராளமான மக்களை பாவங்களை மன்னித்து சொர்க்கத்தை சேர்த்தக்கூடிய மாதம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நோன்பு என்று ரமலான்னு சொன்னால கருக்கி இதன் பாவமெல்லாம் கரிக்கக்கூடிய மாதம், மன்னிக்கக்கூடிய மாதம். நாமெல்லாம் காலையில் எழுந்திருந்து படுக்க தூங்க போகிற வரையிலையும் பாவத்திலேயே கழிக்கக்கூடிய, பொய் சொல்லக்கூடிய, அடுத்தவரை நம்ம புறம் பேசக்கூடியவங்களாகவே இருக்கிறோம். ஏராளமான பாவம் செய்யக்கூடியவங்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த பொன்னான அந்த ரமலானை கிடைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மாதத்திலே புனிதமான அந்த 8 விதமான சிறப்புகள், 8 பேர்களை கொண்ட முதலாவது சஹரு சௌமு, சஹரு கியாமு, திலாவத்து குர்ஆனு, சஹரு இஹ்சானு, சஹரு சதக்கா, அது மாதிரி சஹரு முலாஅஃபா பரக்கத்தான மாதம், சஹரு துவா, சஹருல் மக்ஃபிரா. அந்த 8 விதமான பேர் கொண்ட இந்த ரமலான் மாதத்தை சிறப்புகளை அறிந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லா நோன்புகளும் மாதத்துடைய எல்லா சிறப்புகளும் அறிந்து எல்லா நோன்பு வைத்து எல்லா தராவைக்கும் தொழுது அதிகமான குர்ஆன்களை ஓதி எல்லா ஏத்துக்காப்புடைய நன்மைகளை கிடைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லா துவாக்களையும் கபூல் செய்து தருவானாக. ஏராளமான மக்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோரும் துவா செய்ய சொல்லியிருக்கு. எல்லாருடைய துவாக்கு அல்லாஹ் கபூல் செய்து எல்லா தேவைகளையும் கபூலாக்கி தருவானாக. வியாபாரங்களை பர்க்கத்தாக்கி தருவானாக. குழந்தைகளுக்கு நாஃபியான இல்மை கொடுத்து தீன் துனியாவில் வெற்றியை கொடுத்து அவங்களை சாலிகான மக்களாக்குவாயாக. பெற்றோர்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை தருவாயாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா துவாக்களையும் கபூலாக்கி தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.